வணக்கம் மேடம். நம்ம இன்னைக்கு உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவம்னு வந்திருக்கோம். இன்னைக்கு சித்திரை ஒன்று. நாம் இந்த விருப்பாச்சி கோபால் நாயக்கரை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம கலி எத்தலப்பர் சார்ந்து ஒரு பதிவு பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி நேரில் வந்து பதிவு பண்ணலான்றதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. நம்ம கலி எத்தலப்பரோட விருப்பாச்சி கோபால் நாயக்கர் எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இருந்திருக்காரு, இந்த விருப்பாச்சியில் எப்படி கோபால் நாயக்கர் இருந்திருக்காரோ அது நம்ம பகுதியில் கலி எத்தலப்பர் இருந்திருக்காருங்கிற செய்தி நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதோடு சேர்ந்து இங்கே இருக்கிற செய்தியை கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் நாம் இதை ஒரு பதிவாக பண்ணிக்கலாம். அதுக்காக சரி, எங்களுக்கு தெரிஞ்ச செய்தி சொல்லுங்களேன்.
வணக்கம். இன்னைக்கு சித்திரை ஒன்றாம் தேதி. நம்ம போன வருடம் இதே நாளில் வந்து குமணன் காவியத்தை நம்ம எழுத ஆரம்பிக்கிறதுக்காக கூக்கால் போய் அங்கிருந்து மலை மேலே கடல் மட்டத்திலிருந்து மிக உயரமாக இருக்கிற பாப்பலியம்மன் கோயிலுக்கு போய் அங்கேருந்து ஆரம்பித்து இப்போ நம்மளுடைய அந்த குமணன் பற்றிய ஆராய்ச்சி நல்ல முறையில் போயிட்டுருக்குது.
பாப்பிலே கோயில் கோயில் போயிடுச்சு.
இன்றைக்கு சித்திரை ஒன்றாம் நாள் நம்ம நம்ம ஏதோ ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கணுன்றதுக்காக வந்து யோசிக்கும்போது சமீபத்தில் நம்ம பல பல வருடங்களுக்கு முன்பு நம்ம உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவம் எத்தலப்பரை பற்றி எழுத ஆரம்பித்தது.
பேசிருக்கு.
யாருக்குமே தெரியாமல் இருந்த எத்தலப்பரின் வரலாறு, அதாவது ஆங்கிலேயன் தூக்கிலிட்டான் ஆங்கிலேயன் தூக்கிலிட்டான் என்று வருகிற செய்திக்கு நடுவிலே ஒரு ஆங்கிலேய ஒற்றனை தூக்கிலிட்டார் எத்தலப்பர் என்கிற செய்தியை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவம்.
நாம தான் பதிவு பண்ணோம். ஆமாம். ம்.
அதில் நாம் மிகவும் பெருமை அடைகிறோம். அந்த வகையிலே சுதந்திர போராட்ட வீரர்கள் போய் நம்முடைய எத்தலப்பரோடு சேர்ந்து யார் யாரெல்லாம் உதவி செய்தார்கள், சமகாலத்து பாளையக்காரர்கள் யார் யார் என்று பார்க்கிற பொழுது நம்முடைய உடுமலையிலிருந்து பழனி வந்து அதற்கு சற்று அருகில் வந்தால் விருப்பாச்சி என்கிற இடத்துல நம்முடைய விடுதலை போராட்ட வீரர் கோபால் நாயக்கர் அவருடைய மணிமண்டபத்தை பார்க்கின்ற பேர் இன்று கிடைத்தது.
கோபால் நாயக்
இன்றைக்கு அவரை பற்றிய மற்ற செய்திகளையும் நாம் பார்ப்பதற்காக இங்கு வந்திருக்கிறோம். இங்கே கோபால் நாயக்கர் அவர்களுடைய வரலாற்றை மிக அழகாக படங்களோடு சுவற்றில் வைத்திருக்கிறார்கள். இது பெரும்பாலும் மாணவ மாணவியருக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நம்முடைய கருத்து, இந்த படங்கள் இன்னும் சற்று கீழே வைக்கப்பட்டிருந்தால் மாணவர்களுடைய அந்த பார்வைக்கு சரியான அந்த ஐ லெவல் என்று சொல்வார்களே, அதற்கு சரியாக இருக்கும்.
உயரமாக இருக்கும்.
இருப்பினும் இந்த செய்திகள் மிகவும் உதவியாக இருக்கின்றன வரலாற்றை தெரிந்து கொள்ள. வேலு நாச்சியார் வந்திருந்ததும், அவருக்கு கோபால் நாயக்கர் அடைக்கலம் தந்ததும், படை திரட்டுவதற்கு உதவி செய்வதும், கோபால் நாயக்கர் அவர்கள் மிக தீவிரமாக ஈடுபட்டு வெள்ளையனை எதிர்த்து போராடி மருதுபாண்டியர்களுக்கு உதவியதும், அந்த எப்படி நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்கள் எங்கெங்கிருந்தோ ஒரு வலை போல் பின்னி கொண்டு ஒருவருக்கொருவர் தோள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை இதை பார்க்கிற பொழுது அறிந்து கொள்ள முடிகிறது நமக்கு.
ஆமாம், ஆயிரத்தி எண்ணூற்றி ஆமாம்.
இதை பா இன்னும் வந்து நம்முடைய எத்தலப்பரை வந்து நாம் அவருடைய வரலாற்றை பார்க்கிற பொழுது அவரும் இந்த சமகாலத்தில் ஒரே மாதிரி இவர்களுக்குள் ஒருவருக்கொருவர் க கருத்து பரிமாற்றங்களும் அவர்களுடைய எண்ண பரிமாற்றங்களும் செய்து கொண்டு எப்படியெல்லாம் வெள்ளையனை எதிர்க்கலாம், எப்படியெல்லாம் அவனோடு போராடலாம், எப்படி நமக்கு வந்து நம் நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுத் தருவோம் என்று போராடி இருக்கிறார்கள். இது இங்கே ஒரு படத்தில் விளக்கப்பட்டிருக்கிறது. கோபால் நாயக்கரை திண்டுக்கல்லில் தான் ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்டு இருக்கிறார்கள். தூக்கு கயிற்றை முத்தமிடும் போது கூட என்னை போல் கோடானு கோடி மக்கள் வந்து இந்த வெள்ளையனை வெளியேற்றுவார்கள், இந்த ஏகாதிபத்தியத்தை அழிப்பார்கள் என்று வீரமாக பேசி புன்னகையோடு மரணத்தை எதிர்கொண்டார் என்று சொல்லியிருக்கிறது. இப்படி நம்முடைய பாவேந்தர் சொன்னது போல சித்திர சோலைகளை நன்கு புதுக்க எத்தனை வீரர்கள் ரத்தம் சொரிந்தனரோ என்று பார்க்கிற பொழுது இப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் பிறந்த மண்ணில் நாம் வாழ்கிறோம் என்பதே பெருமையாக இருக்கிறது. நம்முடைய எத்தலப்பருக்கும் இதே போல ஒரு மணிமண்டபம் சமீபத்தில் அமைத்தது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஆனால் அங்கே இதை போன்ற அந்த கதை வரலாற்றை கூறுகின்ற படங்களோ செய்திகளோ இன்னும் இன்னும் வைக்கப்படவில்லை.
கண்காட்சி எது இல்லை, வைக்கப்படல.
எப்படி வெத்தலப்பருக்கு ஒரு மணிமண்டபம் அமைக்க முன்னெடுத்து உடுமலை வரலாற்று ஆய்வு நிறுவனம் பாடுபட்டு கொண்டு வந்ததோ அதே போல் இதையும் முன்னெடுத்து அரசாங்கத்தை வேண்டி இன்னும் நல்ல விளக்கமான படங்களை வைத்து நம் வரலாற்றை நம்முடைய பகுதியில் இருக்கிற மக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் தெரிய வைக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களுக்கு